எங்கடா இவங்க? டேய், இப்ப யார் உட்காந்து பேசுனீங்களா கீழே உட்காந்துன்னு?
எல்லாமே பயணிகள் தான். இல்லை, எனக்கு ஒரு விஷயம் இந்த இடத்துல புரியல. வந்த பஸ் வெளியே போனதுனால ஓரளவுக்கு டிராஃபிக் குறையும்.
இப்போ யாருக்காக வெயிட் பண்றாங்க பேச்சுவார்த்தைக்கு?
தெரியல.
அதை தான் நான் இப்ப கேட்கணும் உங்ககிட்ட.
நான் கேக்குறேன், பஸ் ஸ்டாண்டு தானே இது? நான் தானே ஒண்ணு கேக்குறேன், நான் தானே ஒண்ணு கேக்குறேன். பஸ் ஸ்டாண்டு தானே இது? பஸ் தானே ஓடுது, வேற எதுவும் ஓடுதா? பிளைட் எதுவும் ஓடுதா? ஒயிட் பெட்ரோல் வைக்கிறதுக்கு பிளைட் எதுவும் ஓடுதான்னு கேட்டா என்ன வர? பிளைட் எதுவும் ஓடுதான்னு கேக்குறான்.
அங்க போங்கண்ணே.
பஸ் ஏறிட்டியா? கீழ பார்க்காம கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் இன்னும் ப்ரொடெஸ்ட் பண்ணுங்கிறாங்க. நியூஸை பார்த்தே இல்லையா? பஸ்ஸை பஸ்ஸை உடச்சிட்டாங்க, கண்ணாடி உடச்சிட்டாங்க. நான் ஒன்றும் பண்ண போறது இல்லை. நானும் இந்த கூட்டத்தில் ரெண்டாயிரம் பேர்ல ஒருத்தரா இருந்தேன். ம் ஓகே, பார்க்குறேன்.
நான் இங்க நான் வந்து வண்டி வந்த பிறகு நான் இதை விட்டு போவேன். நான் இதை விட்டு போவேன். நான் இதை வி- நான் வி- நான் இதை விட்டு போவேன். வண்டி வந்த பிறகுதான் நான் இதை விட்டு போவேன். ஓகேவா? ப்ளீஸ் வண்டி வண்டி விடுங்க, வண்டி விடுங்க.
ஏங்க, இப்ப நின்னுகிட்டு பேசுறதுனால மட்டும் என்னங்க யூஸ்? ஒண்ணுமே கிடையாது. உட்காருங்க ஃபர்ஸ்ட். பாத்தீங்களா, நின்னோடனே பாதி கூட்டம் கிளம்பிருச்சு.
ஒரு பஸ் கூட கிடையாது. அஞ்சு பஸ் கிடையாது, மதுரை கிடையாது.
ஒரு பஸ் ரெண்டு பஸ் எப்படி
பஸ் இல்ல.
பஸ்ஸை விட சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
யாரும் உட்கார மாட்டேங்கிறீங்க.
எந்த பஸ்ஸையும் விடாதீங்க ப்ளீஸ்.
திருச்சி வரைக்கும் நாங்க போயிருக்கோம் இந்த பஸ்ல.
தயவு செஞ்சு யாரும் மூவ் பண்ணாதீங்க.
அப்புறம் அப்படி இப்படின்னா எப்படி கோயம்பேடுல இருந்து பஸ் இங்க வருது? ராமேஸ்வரத்துல மெயின் ஸ்டாப்ல இறக்கி விடுறாங்க, ஏத்துறாங்க, அங்க இருந்து ஏத்துறாங்க. அப்புறம் எதுக்கு கோயம்பேடுல இருந்து பஸ் வரணும்? ஏன் இங்க பஸ்ஸே இல்லையா? அப்படின்னா
தென் மாவட்டத்துக்கு பஸ்ஸே இல்ல சுத்தமா.
கோயம்பேடுல தான் வரும். கோயம்பேடுல பஸ்ஸே கிடையாது.
எட்டு மணில இருந்து வந்தாலுமே பஸ்ஸே இல்லை.
இருந்து இருக்கிறவங்க அத்தனை பேருக்கு பஸ்ஸே
திண்டுக்கல் திண்டுக்கல் மதுரை ஒரு பஸ் இல்லைங்க. எல்லாமே அன்ரிசர்வ்டு. எல்லாமே ரிசர்வ் பண்ணவங்க மட்டும் தான் ஏத்துறாங்க.
எப்படி பஸ் போவோம்?
எங்க அன்ரிசர்வ்டுக்கு எங்கெங்க பஸ்ன்னு கேட்டா எதுவுமே இல்லைன்றாங்க.
எட்டு மணில இருந்து நிக்கிறோம்.
கேட்டா பஸ் இல்ல, பஸ் வரணும், எட்டு- எட்டு பஸ் வரும்னு சொல்லி ரெண்டு மணி நேரம் ஆச்சு, ஒரு பஸ் எல்லாம் கூடிட்டு.
கண்டக்டர் வந்து தெளிவா பேசுறாரு.
ஐயோ,
இவ்வளவுதான் ஏத்த முடியும். வேணா ஸ்டாண்டிங்ல வாங்க. இங்க இருந்து முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் எப்படி சார் ஸ்டாண்டிங்ல?
தமிழ்நாடு வீணா போயிடுச்சு.
மக்கள் போக்குவரத்து இல்லாத ஒரு பேருந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவதிக்குள்ளாயிருக்காங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு ரெண்டாயிரம் மக்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க சொந்த ஊருக்கு போறதுக்கு. விடுமுறை நாட்கள்ல அம்மா அப்பா இல்ல தன்னோட குடும்பத்தோட இல்ல ஃப்ரெண்டோ விசேஷமோ ஏதாவது ஒரு நிகழ்ச்சி.
இவ்வளவு பேர் இவ்வளவு பேர் என்ன என்ன பிரச்சனை? இவ்வளவு பேர்
யார் நீங்க?
ஐயா, இந்த கிளாம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் ஏன் இவ்வளவு தூரம் அரெஸ்ட் பண்ண நீங்க? ஏன் யாரை கட்டி ஓபன் பண்ணீங்க?
மாஸ்க் எடுத்துட்டு பேசுங்க, மாஸ்க் எடுத்துட்டு
ஏய் ஏய் அரெஸ்ட் பண்றாங்க.
கரெக்டா பேச, கருத்தா பேசிட்டு என்ன பாதாங்க சவுண்ட் போட்டாரு.
சார், மாஸ்க் இருக்கு.
நான் வந்து அண்ணாமலை, அண்ணாமலை டி நகர் நூற்றி முப்பது தொகுதி. நான் அண்ணாமலை எல்லாரும் கேள்வி தெரியும் உங்களுக்கு. அண்ணாமலை யாரும் தெரியுமா உங்களுக்கு? என்னுடைய குருநாதர் அவரு. நூற்றி முப்பத்தாறு மாவட்டம் தொகுதி சாரதா வித்யாலயம் நான் தான் ஓட்டு போடுவேன். யாரும் கள்ள ஓட்டு போட முடியாது. எவன் கள்ள போட்டு வந்தாலும் தூக்கிடுவேன். எனக்கு அந்த பதவி கொடுத்துருக்காங்க. எப்போ இலா கணேசன் சார் முன்னாடியே கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷம் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஒழுக்கமான அரசியல் பண்ணிட்டு இருக்கேன். ஆ இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு யாரை கட்டி ஓபன் பண்ணீங்க? ஏற்கனவே சொல்லியாச்சு, மெட்ரோ ஸ்டேஷன் வந்ததுக்கு அப்புறம் நீ ஓபன் பண்ணாம சொல்லியாச்சு. உனக்கு என்ன அவ்வளவு அவசரம்? அப்போ நீ வந்து எல்லாம் வியாபாரம் பண்ண, மக்களை வந்து மக்களை வந்து அடிமைப்படுத்தி நீ நினைக்கிற. வெள்ள முடி மோடி நோட் பண்ணிக்கோ. மோடிடா ஒண்ணும் பண்ண முடியாது. कश्मीर तो कन्याकुमारी से मेरा राज्य है, तुम बता क्या,
அப்படின்னா உங்களுக்கு தெரியலையா?
तुम बता। कश्मीर तो कन्याकुमारी मेरा राजा है, ये कौन है तमिलनाडु?
எம்மாடி சின்ன பேசுங்க.
ஏன்னா அரசியல் பேசக்கூடாது. இதுல அரசியல் பேசாம சொல்லுங்க.
நான் அரசியல் சொல்லல, இது வந்து பொதுமக்களுக்காக ஒரு கூடிய விஷயம்.
தேவைன்னு சொல்லுங்க. இது நியாயம். இது முதலமைச்சருக்கு தெரிவிங்க. உடனே ஆக்ஷன் எடுக்க சொல்லி முதலமைச்சருக்கு போக்குவரத்து இதுக்கு டிபார்ட்மெண்ட் தெரியும் தெரிவி தெரிவித்துடுங்க.
அது இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
போக்குவரத்து அமைச்சருக்கு உடனடியாக தெரிவிங்க.
நீங்க சொல்லுங்க சார்.
உங்க மீடியாவில போக்குவரத்து அமைச்சருக்கு உடனடியாக பாஸ் பண்ணுங்க.
சார், நான் வந்து சும்மா விட மாட்டோம். பொதுமக்கள் அனைவரும் நாங்க வந்து போராட்டம் பண்ணுவோம்.
இது வந்து அரசியல் கிடையாது, பொதுமக்களுக்கான
I can send Aadhaar card.
இது. அரசாங்கத்தை சொல்ல முடியாது.
No, I can send Aadhaar card.
அரசாங்கம்
Not now. ஐயோ
நான் சொல்றேன், நான் dmk கட்சி எந்த கட்சியும் கிடையாது. பொதுவா சொல்றேன்,
அண்ணா இருங்க இருங்க.
பொதுவா சொல்றேன். பஸ் வந்து ரொம்ப கம்மி. இது வந்து ஆல்ரெடி நான் வந்து இப்போ அனுபவத்துல சொல்றேன். பொங்கல் இருந்தே கம்மி. நான் பொங்கலை நைட்டு பத்து மணிக்கு வந்து விடிய காலம் அஞ்சரை மணிக்கு பஸ் பிடிக்கிறேன். அதுவும் பிரைவேட்டுக்காரன் ஒரு பஸ் கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு டிக்கெட்டுக்கு ஒரு தலைக்கு நூறுரூவா வாங்கிட்டு நானே கொடுத்து வந்தேன். ஏன்னா நான் குடும்பத்தோட இருந்தாலும் வந்தேன். இதே நான் ஒரு ஆளா ஃபேமிலி ஊருக்கு போயிடுச்சு. மூர்த்த நாளும் கவர்மெண்ட்டுக்கு தெரிவிக்கணும். ஏன்னா இது வந்து அரசாங்கத்துக்கு முழுக்க முழுக்க அதிகாரிகள் கெட்ட பேரை உருவாக்குறாங்க. ஸ்டாலின் அவர்களுக்கு நேரடியா இந்த நியூஸை கொண்டு போய் சேருங்க. இந்த இருக்க எல்லா பொதுமக்களும் கோரிக்கையா இந்த பேருந்து வசதிகள்லாம் இருக்கு, தண்ணி வசதிகளை ஏற்பாடு பண்ணணும் மக்களுக்கு தேவை.
ஐயா மன்னிக்கணும், ஊழல் பண்றது அவங்க தான், ஊழல் பண்றது அவங்க தான்.
ஐயா நீங்க பொதுவா
ஆமா ஆமா
ஊழல் யாரும் பண்ணாத ஆளும் கிடையாது, புரியுதுங்களா? எந்த கட்சிக்காரனாலும் எல்லாருமே ஊழல் பண்றாங்க. நான் வந்தா இதை செஞ்சிருவேன் அதை செஞ்சிருவேன் முடியாது. அது எல்லாம் சும்மா இதை பிரட்டி போட்டுருவோம் அதை பிரட்டி எல்லாமே நடக்கும். அது தெரிஞ்சுதான் ஓட்டு போடுறோம் எல்லாருமே. இப்போ வந்து இந்த இதுக்கான இதுக்கான சொல்யூஷன் என்ன தெரியுங்களா? போலீஸ் அதிகாரிகள் வந்து பேசுறாங்க. அவங்களுக்கு உடனடியாக அந்த அதிகாரிகள் தெரியப்படுத்தினாலே மேல இருந்து பஸ் வரும். இப்போ ஒரு பத்து வண்டி விட்டாலே இருக்கிற மக்கள் எல்லாருமே தென் மாவட்டத்துல எல்லாருமே போயிடுவோம். எல்லாமே நாளை காலையில மூர்த்தங்கள் இருக்கு. மூர்த்தங்களுக்கு போற விஷயத்துக்கு தான் மக்களுக்காக தான் அரசாங்கம். இந்த அரசாங்கத்துக்கு உடனடியாக கோரிக்கை, இன்னும் ஒன் ஹவர் ரெண்டு ஹவர்ல எல்லா மக்களுக்கும் பஸ் வர்ற மாதிரி வசதி பண்ணி விடுங்க கிளாம்பாக்கம் பேருந்து.
சார் சார் ஒரே நொடி சார், வயநாடு கொஸ்டின்
இல்லைன்னா வச்சுங்க இது ரொம்ப மோசமான ஆட்சி அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கருத்து கணிப்பு.
தேவையில்லைன்னு சொல்லி
ஐயா, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு போதும்.
சார் சார் ஒரு நிமிஷம். ஆட்சி மாற வேணும்னா அண்ணாமலை வரணும் சார், அண்ணாமலை வரணும் சார்.
பொதுவா என்னன்னு கேட்டீங்கன்னா இது வந்து கோர்ட்டு தீர்ப்பு சொல்லியிருக்கு. பின்காலத்துல வருங்காலத்துல சென்னை பெருநகரம் ஆக போகுது. அதனால இந்த பேருந்து ஓப்பன் கோர்ட்டு அதிரடியா உத்தரவு சொல்லியிருக்கு.
நல்லா இருந்த நல்லா இருந்த
அதுக்கு அதுக்கான வசதிகளை பண்ணி கொடுக்க சொல்லி கோர்ட்டு உத்தரவு போட்டிருக்கு.
எனக்கு ஒண்ணும் புரியல.
இதுக்கான சிஓன்னு ஒரு அதிகாரி போட்டிருக்காங்க. அந்த அதிகாரி என்ன பண்றான்னு தெரியல. அந்த அதிகாரி வந்து பதில் சொல்லணும். யாராவது மக்கள் கேட்டாங்கன்னா மக்கள் கேட்டாங்கன்னா பொதுவா பதில் சொல்றது கிடையாது. இந்த நியூஸை நீங்க லைவா போடுங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு உடனடியாக சேருங்க. போக்குவரத்து துறை அமைச்சருக்கு சொல்லுங்க. இதை உடனடியாக பாஸ் பண்ணுங்க நியூஸ்.
அவரு கணேஷ் பாண்டியன் போட்டுலாம் இருந்திருக்காரு சார். அதுலயே பேசியிருந்தா உடனே எடுத்துருந்துருக்கலாம் சார்.
இவர் பேரு அற்புதராஜ்.
ஓகே ஓகே சார், நான் தான் உங்களுக்கு வீடியோ அனுப்பிட்டு இருந்தேன் இங்க இருந்து.
ஓகே, எனக்கு போட்டுவிடுங்க அந்த வீடியோ. நைன் செவன் என்ன மேட்ருங்க? Nine seven.
காவல்துறைக்கும் மக்களுக்கும் நல்லா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அதாவது காவல்துறை வந்து மக்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, ஒத்- மக்கள் வந்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அதனால் டைம் கேட்டிருக்காங்க. டைம் முடிஞ்ச உடனே அவங்க பஸ் அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க. நன்றி. காவல்துறை நல்லா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மக்களும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அதை புரிஞ்சு காவல்துறை க பணி செய்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. Okay, thank you sir.